சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன். இந்த ஓய்வு நாளிலே நாம் தேவன் பாதத்தில் வந்து தேவன் ஆராதிக்க, அவர் சத்தத்தை கேட்க, அவரை துதிக்க, சோத்தரிக்க கிடைச்ச உன்னதமான பாக்கியத்துக்காக தேவன் மகிமை செலுத்துவோமாக. ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. இந்த தொண்ணூறாவது சங்கீதத்தை மோசே ஜெபம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மோசேயுடைய ஜெபம். ஆறு லட்சம் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தின ஒரு தேவ மனுஷனுடைய ஜெபம். எப்படிப்பட்ட ஜெபம்? உன்னதம். ஜெபம் பண்றீங்களா? ஜெபம் உங்க வாழ்க்கை கிரியை செய்தா? இந்த மனுஷனுடைய ஜெபத்தை கவனிங்க. ஆண்டவரே தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். தேவன் யாருவா? தலைமுறை தலைமுறையா நமக்கு அடைக்கலமானவர். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு இருக்கிற மதத்தை விட்டு உங்க இப்போ அந்த மதத்தை பின்பற்றவா? ஏய், மதத்தெல்லாம் பின்பற்ற வேண்டாம்ப்பா. எங்களுக்கு இருக்கிற சாமியை விட்டுட்டு இப்போ வந்த சாமியை நான் பின்பற்றவா? இப்போ இருக்கிற சாமியா? இந்த தெய்வம் வானத்தையும் பூமியும் படைத்தவர். ஆதியிலே வானத்தையும் பூமியும் படைத்த உன்னதமான தேவனாய் கர்த்தர். இந்த தேவன் யார்? தலைமுறை தலைமுறையாய் நமக்கு தேவனா இருக்க தேவன் என்று மோசே ஜெபம் பண்ணுகிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த தலைமுறைக்கும் தேவன் நம்மையும் அறிந்திருக்கிறாரே, நாமும் தேவன் அறிய பண்ண முடியாத கிருபை தந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! யுக யுகமாய் தலைமுறை தலைமுறை ஆளுகிற இவர்தான். இவர்தான் அல்பா ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமானவர். பெங்களூர்ல ஒமேகா எலக்ட்ரானிக்ஸ் ஒரு கடை இருக்கு. அந்த எலக்ட்ரீஷியன் பேர் வந்து பழனி. என்ன பழனி ஒமேகா அப்படின்னு பேர் வச்சிருக்கீங்களே, ஒமேகா என்ன தெரியுமா? தெரியாது. அவருக்கு இயேசு கிறிஸ்து ஆரம்பமும் முடிவும் அவர்தான். இப்போ அந்த கடை மோஞ்சிட்டு என்ன சார் பண்ண, எல்லா எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸும் ஆன்லைன்ல கிடை ஆன்லைன்ல கிடைக்குது, யாருக்கும் ரிப்பேர் வர மாட்டேங்குது. ரிப்பேர் கொடுத்தாலும் ரிப்பேர் கொடுத்தவங்க வாங்கிட்டு போக மாட்டாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒமேகா முடிஞ்சு போச்சு. அல்பா இயேசுவை அறிந்தால்தான் அவர் உங்க வாழ்க்கை அந்த நித்திய முடிவா இருப்பார், ஒமேகாவா இருப்பார். எனவே இந்த நாட்களிலே இந்த தலைமுறை தேவனை சேவிக்கிறார்.
வாலிப தலைமுறையே, யாரை சேவிக்கிறாய் நீ? சிறு பிள்ளைகள் யாரை சேவிக்க போறார்கள் அப்படின்னு இப்பவே பிளான் பண்ணாதான் நாளைக்கு அவர்கள் தேவனை சேவிப்பார்கள். ஒவ்வொரு தலைமுறையும் தேவனை சேவிக்கணும். சில சமயங்களிலே சில வேத வசனங்கள் நான் சரியா புரிந்து கொள்வதில்லை. வாசிக்கலாம். யாத்ராகம புஸ்தகம், யாத்ராகமம் இருபதாவது அதிகாரம் ஆறாம் வசனம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வனாய் இருக்கிறேன். ஐந்து வசனம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாய் கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாய் இருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன் என்று எழுதப்பட்டிருக்கு. என்ன அர்த்தம் தெரியுமா? நான் தான் உங்களை உண்டாக்குன தெய்வம், எப்படியாவது நீ அறிந்து கொள்ள மாட்டாயா என்று ஒவ்வொரு சந்ததிக்கிட்டே வந்து அவர் கெஞ்சுகிறார், இடைபடுகிறார். எந்த மதமோ எந்த குலமோ கோத்திரமோ இருந்துட்டு போ, ஆனா உன்னை உண்டாக்கிய தேவன் இந்த விதத்திலாக சத்தியத்தை நீ அறியும்படியே செய்கிறாரே, அவ்வளவு பெரிய பாக்கியம் அது. By all means, he makes a way for you to know the living God. அந்த ஜீவன தேவன் அறிந்து கொண்டாயா? அடுத்த சந்ததி, ஏ உங்க அப்பா அம்மாலாம் என்ன நம்பினாங்க, நீங்க ஏன் நம்பாம இருக்க? அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எங்க அப்பா அம்மா தெய்வம் எனக்கு நம்பினா நான் நம்பணுமோ? எனக்கு ஒரு உரிமை இல்லையா? எனக்கு சுதந்திரம் இல்லையான்னு சொல்ற மக்கள் நிறைய பேர் உண்டு. எல்லாப்பா, ஒவ்வொருத்தரும் தேவன் நேசிச்சாகணும், ஒவ்வொருத்தரும் தேவன் நம்பித்தான் ஆகணும். ஆகவே தேவன் விச தண்டிக்கிறார் என்று எழுதவில்லை, விசாரிக்கிறார். நீ பாவ சந்ததி வந்துவிட்டால் நீ மனம் திரும்ப பாவனை பரிசு சந்ததியை மாற்றி விடுவேன் என்று தேவன் விசாரிக்கிறார். நீ சத்துரு கையில் அகப்பட்டு கொண்டிருந்தால் கவலைப்படாத, நான் உன்னை விடுவிப்பேன், ஆனால் நீ என் நம்பணுமே, எனக்கா நீ வாழணுமே என்று விசாரிக்கிறார். விசாரிக்க இன்றைக்கும் கர்த்தர் உன்னை விசாரிக்கிறார். உன் ஜீவனை அழிவிலிருந்து காப்பாற்றுறது தெரியும் உனக்கு, ஆனால் அந்த சாபங்களை மேற்கொள்கிற வழி தெரியாமல் தவிக்கிறாய், நியாயமாது. தேவன் விசாரிக்கும் போது உன் விசாரங்கள் எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்கள். அவர் உன்னை விசாரித்து விடுவித்து வாழ வைப்பார். என்னால நான் பிரசங்கம் பண்ணணும்னு நினைக்கல, ரெண்டே ரெண்டு குறிப்பு சொல்ல கவனிச்சிங்க. இன்றைக்கு இன்றைக்கு நீ தேவன் நேசித்தால் அது உன் சந்ததியை வாழ வைக்கும். இன்றைக்கு உன் தேவனை நீ சேவித்தால் அது உன் சந்ததியை வாழ வைக்கும். இரண்டாவது குறிப்பு, உன் வாழ்க்கையில ஒரு தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொண்டால் தேவன் நிர்ணயித்த தீர்க்கதரிசினால் உன் வாழ்க்கை நிறைவேறும். இதுக்கு மேல சொல்ல எனக்கு ஒண்ணும் இல்லை. ரெண்டே ரெண்டு குறிப்பு, முடிஞ்சவங்க புரிஞ்சு கொள்ளுங்க. முதலாவது குறிப்பு, உன் வாழ்க்கையில நீ தேவன் இன்றைக்கு நீ நேசித்தால் அதை உன் வாழ்க்கையில தேவன் நிச்சயமா நிறைவேற்றுவார். முன்பு தேவன் நேசித்த மக்கள் மூலமாய் நீ ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒன்று ராஜாக்கள் எட்டாவது அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்திற்கு போகலாம். ஒன்று ராஜாக்கள் எட்டு பதினஞ்சு எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். எப்படி இந்த தேவன் வாயினால் சொல்வதை கரத்தினால் நிறைவேற்ற தேவனா இருக்கிறார். தேவ ஜனமே, praise the Lord. சந்ததி சந்ததிக்கும் தேவன் எப்படி கிருபை கொடுக்கிறார் பார்த்தீங்களா? நம்ம அநேகர் வந்து ஆவிக்குரிய குடும்பங்களை பிறக்கல, ஆனா இப்ப பிறந்திருக்கோம். இந்த கிருபையாகலும் நான் அடுத்த சந்ததிக்கு நாம கடத்தணும். அடுத்த சந்ததி தேவன் அறியும்படியா செய்யணும். இல்லை என்றால் முடிஞ்சிரும், முடிஞ்சிரும். சகோதரனே சகோதரியே, தேவன் என்ன வாக்கு சொன்னாரோ அவர் வாயினால் சொல்வதை கையினால் நிறைவேற்ற தேவன் அவர். நம்பி, தேவன் நம்பி வாழ். தேவன் நம்பினால் அவர் மூதாதையர்கள் கொடுத்த அந்த முது உதவியை உனக்கு செய்வார். இப்போ நம்ம எனக்கெல்லாம் மூதாதையர்கள் யாரும் தேவன் நம்பல. ஆனால் நான் ஆபிரகாமின் சந்ததியோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன். நாமே நான் அடுத்த பாயிண்ட் கவனிக்க போறாங்க. ஆகவே இன்றைக்கு நீ தேவன் நம்பி இருக்கிறாயா? தேவன் ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. இந்த ஆசீர்வாதம் உன் குடும்பத்துக்கு செல்லும், செல்லணும். Praise the Lord. செல்லணும். உன் சந்ததி தேவனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் இன்று நீ தேவன் நேசி. ஏனோ தானோ என்று நீ தேவன் நேசித்தால் உன் சந்ததி ஏனோ தானோ தான் இருக்கும். உனக்கு கோபம், வேகம், பொறாமை, பொல்லாப்பு, வஞ்சகம் இருந்தால் உன் சந்ததி அப்படிதான் இருக்கும். நீ மாம்சத்துக்கு அடிமைப்பட்டு அடிமையாக கிடந்தால் சந்ததி அப்படிதான் இருக்கும். ஆனால் நீ விடுதலை அடையும் போது அந்த விடுதலை உன் குடும்பத்துல பாவிப்பார் கர்த்தர், பலிக்க பண்ணுவார். Praise the Lord. ஒரு குடும்பம் தெரியும், அந்த குடும்ப சந்ததியில அவங்க குடும்பத்தை பற்றி சொன்னாங்க. அவங்க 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 அப்பா அம்மா வந்து மூணாவது சந்ததி பார்த்தோன்னே, அப்பா அம்மா வந்து டீச்சர்ஸ், எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர்ஸ். சம்பளம் எவ்வளவு? நூற்றி ஐம்பது ரூபாய். பெரிய பணம் தெரியுமா அப்பெல்லாம்? நூற்றி ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபாய்.
Lord. Thank you, Jesus. ஆனால் அவர்கள் வந்து தவறாம தேவனுக்கு இருபத்தஞ்சு ரூபாய் காணிக்கை செலுத்துவாங்க. தவறாம. கணக்கு சரியா நினைக்கிறேன் நான். Praise. ஆனால் அந்த இருநூத்தி ஐம்பது ரூபாய் வச்சுட்டு தன் பிள்ளைகள் எல்லாம் நல்லா படிக்க வச்சு நல்லா மேன்மை அடைய வச்சுட்டாங்க. அந்த குடும்பத்துல வக்கீல், டாக்டர், ஆபீசர்ஸ் அந்த எல்லாம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி இரநூறு ரூபாய். ஏ அப்பா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். சர்ச்சைக்கு போவாங்களா? சர்ச்சைக்கு போட்டா எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, சில சபைகள்ல அந்த நாட்கள்ல வருஷத்துக்கு பத்து ரூபா கொடுத்தா போதும், உனக்கு எல்லாம் கிடைக்கும், வேற ஒண்ணும் கொடுக்க வேண்டாம். என்ன அது வருஷ சந்தாவா? இப்ப எவ்வளவு இருக்குன்னு தெரியாது எனக்கு. அப்போ அவங்க பேசிட்டாங்க, எதுக்கு நம்ம கொடுக்கணும், அவன் அஞ்சு ரூபா கொடுக்கறது கிடையாது, நமக்கு எதுக்கு ஐநூறு ரூபா கொடுக்கணும் என்று சொல்லி தேவனுடைய ஆசீர்வாதத்துல கை வச்சாங்க பாருங்க. பைத்தியம் முடிச்சு அலைய ஆரம்பிச்சாங்க கடைசியில. நான் வந்து பணத்தை முக்கியப்படுத்தி சொல்லவில்லை, ஆனால் நீங்கள் தேவனுடைய கிருபையினால் உயர்த்தப்பட்டிருந்தால், தேவ கிருபையினால் வாழ்ந்து கொண்டிருந்தால், தேவ கிருபை நிச்சயமா நீ மறக்க மறக்க முடியாது, மறக்க கூடாது. யாருக்கு அதிகம் மன்னிக்கப்படுறதோ அவங்க அதிகமாய் அன்பு கூறத்தான் வேண்டும். ஆனால் தேவன் பணத்தை முக்கியம் மதிப்பதில்லை நல்லாவே எனக்கு தெரியும். ஆனால் உன் வாழ்க்கையில உன் அர்ப்பணிப்பை மாறவே மாறக்கூடாது. கஷ்டப்படும் போது உண்மையா இருப்பாங்க. பத்து காசு வந்தவொடனே ஆளை பிடிக்கவே முடிய முடியாது, பறப்பாங்க வானத்துல. தேவஜனமே, உன் தேவனை நீ நேசித்தால் உன் தேவன் உன் சந்ததியும் நேசிப்பார், உன் சந்ததியை வாழ வைப்பார். நிறைய நடைமுறைகள்ல நிறைய உதாரணம் சொல்றேன். இதெல்லாம் எதுக்குன்னா சத்தியம் உறுதிப்பட முடியாதுதான். ஒரு அருமையான ஒரு ஐயா வந்து கவர்மெண்ட்ல முக்கியமான அதிகாரி இருந்தார். நல்ல லஞ்சம் வாங்குற துறையில இருந்தார். ஆனா பத்து காசு வாங்க மாட்டார். பிள்ளைகள் வந்து ஒரு மூணு நாலு பேர் இருப்பான்னு நினைக்கிறேன். அதுல மூத்தவன் ஒரு பெண், ஒரே சண்டை போடுவா. என்னப்பா நீங்கெல்லாம் என்னத்த வேலை செஞ்சு, அவன் பாரு பங்களா கட்டிட்டான், ஏக்கர் கணக்கில் நிலத்தை வாங்கிட்டான், எவ்வளோ நீங்க என்ன சம்பாதிச்சிங்க, என்ன உங்களை வாழ சாப்பாடு போட்டோம்ல போதாதா, படிக்க வச்சுமா போதா, எப்படி போதும் அது சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்ப ரிட்டையர்ட் ஆகி மனமடிவா உட்கார்ந்துருந்தாராம். ஆனா இந்த பிள்ளை அங்க அலைஞ்சு இங்க அலைஞ்சு எங்க அலைஞ்சாலும் வேலை கிடைக்கல.
எங்க அலைஞ்சாலும் வேலை கிடைக்கல. திடீர்னு உன் கம்பெனிக்கு போய் எங்க கிடைக்க போகுது உட்காந்தா, உன் பேர் என்ன? ரோசி. உங்க அப்பா பேர் என்ன? உங்க அப்பா வா வா. ஏம்மா இந்த கம்பெனி இருக்குதுன்னா நான் இந்த நிலைமை இருக்க காரணமே உங்க அப்பா தான். உங்க அப்பா அந்த நாட்கள் எனக்கு உதவி செய்யாம இருந்திருந்தா இந்த அளவுக்கு இங்க நடந்தது, இந்த அளவுக்கு நான் வந்திருக்க முடியாது. உங்க அப்பாவா அவரு, அவர் பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சேன், ஐயோ மகளே கொண்டு வந்துட்டாரு சொல்லிட்டு டக்குன்னு அந்த அந்த பிரான்ச் மேனேஜர் ஆக்கி விட்டார் அந்த கம்பெனியில. இப்பதான் தெரிஞ்சது அந்த பிள்ளைக்கு, சார் அப்பா நீதி செய்ய போய் நமக்கு மேனேஜர் போஸ்ட் கிடைச்சிருக்கு. அதை விட தகுதி உள்ள மக்கள்லாம் வேலை கிடைக்காம திரும்பி போகும்போது எனக்கு மேனேஜர் போஸ்ட் கிடைச்சதே என்ற பாக்கியம் எப்படி கிடைச்சது? நீ நீதி செய்தால் உன் நீதி தேவன் செய்வார். ஏமாத்து வேலை பண்ணீங்கன்னா கர்த்தர் மாறுபடுவர்களுக்கு தேவன் மாறுபடுவராக இருக்கிறாரே. சந்ததி சந்ததிக்கும் தேவன் கிரியை செய்வார், கிருபை செய்வார். ஆகவே நீங்க ஜெபிக்கிறீர்களா? ஒரு சந்ததி ஜெபிக்க சந்ததியா மாறும். மோசமான காலங்கள் இந்த காலங்கள்லாம். ஆனாலும் தேவவசனத்தை நம்புங்கள். இன்னைக்கு தொண்ணூறாவது சங்கீதத்துல வாசித்த பிரகாரமாக பதினாலாம் வசனம், உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. விளங்குவதாக. நான் வளர்ந்த ஊழியத்துல ரொம்ப வறுமை. தலைமை ஆசிரியர் அந்த ஒரு ஊழியக்காரர் வந்து ஒரு ஊழியக்காரர் வந்து கர்த்தர் பேசினார், உன் தலைமை ஆசிரியர் பதவியை நீ ராஜினாமா பண்ணிவிட்டு சென்னைக்கு ஊழியம் செய்ய போ. அந்த வீட்டில் ரெண்டு பெண் பிள்ளைகள், ரெண்டு ஆண் பிள்ளைகள், நாலு பேர் மெட்ராஸ் வந்துட்டாங்க. குடிக்க கஞ்சி கிடையாது, இருக்க வீடு கிடையாது, என்ன செய்யணும் தெரியலையே. ஆனா தேவனை உறுதியா நம்பினாங்க, உறுதியா நம்பினாங்க. பிள்ளைகள் உருவாக்குனாங்க. உருவாக்குன உடனே அதுல ஒரு மகள் வந்து நல்லா படிச்சு நல்லா எம்ஏ பாஸ் பண்ண உடனே மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் ஹை ஸ்கூல்னு ஒன்று இருக்கு கீழ்ப்பாக்கத்தில், அங்க வேலை கிடைச்சது. வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் வசதி வந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் பண்ணாங்க. சாப்பாடு இல்லாமல் இருப்போம், அப்புறம் சாப்பாடு கிடைக்கும், கொஞ்சம் பிரியாணி கிடைக்கும், கொஞ்சம் சந்தோஷம். தேவனே எங்க நினைத்தீரே நன்றி அப்பா. திடீர்னு கவர்மெண்ட்ல ஒரு ஆர்டர் வந்தது, ஜெர்மனியில எஜுகேஷன் சிஸ்டத்தை கற்று வரும்படியாக சில பேர் டீச்சர்ஸ் அனுப்பணும் அப்படின்னு ஒரு பிளான் வருது. யார் அனுப்பலாம்? அனுப்பின உடனே இந்த சகோதரி பேர் கமலா. இந்த சகோதரி ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்காங்களா, ஏன் ஊழியக்கார மகள்ல இவனை அனுப்பலாம். நேரா ஜெர்மனிக்கு போனாங்க.
படிக்கிறாங்க, அங்கே எஜுகேஷன் சிஸ்டம் படிக்கிறாங்க. பக்கத்துல ஒரு சகோதரி உட்காந்துருக்காங்க, அவங்க பேர் உல்ரிகே. எல்லாம் எனக்கு தெரியும். ம், இவங்களால எனக்கு தெரியும், எல்லாரும் தெரியாதப்பா. உடனே அவங்கள பார்த்து இந்த சகோதரி கேட்குறான், are you Christian? Yes. Are you saved? I am a Christian, that's all I know. No, no, no. If you are saved, you are not a Christian at all. என்ன அருமையா அந்த சகோதரி தொட்டுட்டார் கர்த்தர் தெரியுமா உங்களுக்கு? வேற ஒண்ணுமே கிடையாது, இவ்வளவுதான். நீங்க கிறிஸ்தவலா? ஆமா, நான் கிறிஸ்தவ தான். நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? இல்லையே. நீ ரட்சிக்கப்படாட்டி நீ கிறிஸ்தவ கிடையாது. தான் அவங்க சொன்ன சத்தியம். அவங்க மேல வல்லமை இறங்கி இருதயம் திரும்பி அருமையான மாற்றத்தை ஏற்படுத்துறார் கர்த்தர். என்ன தெரியுமா? ஜெர்மனுடைய ஆசீர்வாதமெல்லாம் இங்க வர ஆரம்பிச்சிச்சு. அது முன்னாடி ப்ரெஸ்ஸு டொக்கு டொக்கு டொக்குன்னு எல்லாம் லீட் லெட்ல வந்து பண்ணிட்டு இப்போ இவ்வளோ பெரிய மிஷின் கப்பல் மாதிரி வந்து இறங்குது. அந்த ஜனங்களை வரும்போது மேல் வச்சுட்டு வருவாங்க, எல்லாம் எதையாவது கொண்டு வருவாங்க. ஆசீர்வாதம் பொங்கி நிறைய ஆரம்பிச்சு. எப்படி தெரியுமா? பக்தி, தேவ பக்தி. சில பேர் யுக்தி அதிகமா நினை நம்புறாங்க. நோ நோ நோ, பக்தி தான் ரொம்ப முக்கியமானது. பக்தி எல்லாவற்றுக்கும் பிரயோஜனம் உள்ளது. ஆமென். It's blessing to anything and everything. இந்த வசனத்தை வாசிப்போமா? அநேக வாலிபர்களுக்கு இந்த வசனத்தை அடிக்க நான் சொல்லுவேன். Praise the Lord. ஒன்று தீமோத்தேயு, ஒன்று தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் எட்டாம் வசனம். ஒன்று தீமோத்தேயு நாலு எட்டு. எஸ், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. எப்படி வார்த்தை பாருங்க. ஜபமா, உபவாசமா, ஆராதனையா? எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. என்ன பிடிக்கும்? நான் பேய் தான் பிடிக்குமோ? ஆனா தேவ பக்தி கவனிச்சிங்க, சபை பக்தி கிடையாது, பிரசங்கியார் பக்தி கிடையாது, உலக பக்தி கிடையாது, தேவ பக்தி. அது எல்லாத்துக்கும் பிரயோஜனம் உள்ளதான். படிப்புக்கோ, சாப்பாட்டுக்கோ, வசதிக்கோ, விடுதலைக்கோ, பரலோகம் செல்வதற்கோ பிரயோஜனம் உள்ளது இந்த தேவ பக்தி. நம்ம இதுல எந்த அளவு தேவ பக்தி இருக்கு யோசனை பண்ணி பார்த்துங்க. தேவனை எந்த அளவுக்கு நீ பக்தியை நேசிக்கிற, எந்த அளவுக்கு பக்தியை ஜெபம் பண்ற, அது உனக்கு எல்லாத்துக்கும் உதவி செய்யும். நான் உண்மையாகவே இதை விசுவாசிக்கிறேன். என் ஊழியக்காரன் எனக்கு என்ன தெரியும்? ஏதோ தெரியும், அவ்வளவுதான். ஆனா God teaches everything, every secret he used to teach. ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு ரகசியத்தை சொல்லிக் கொடுப்பார் கர்த்தர். அது மாத்திரமல்ல, சத்ருவை ஜெயிக்கிற ஒரே வழி பக்தி தான். பேய் வந்தா பணம் கொடுத்தா ஜெயிக்க முடியுமா? முடியாது. பக்தி நிச்சயமா உதவி செய்யும்.
இதோட நான் இதை முடிக்கிறேன். ரெண்டாவது காரியம், தீர்க்கதரிசியின் நாமத்து நிமித்தம், மத்தேயு பத்து நாற்பத்தொன்னு, தீர்க்கதரிசியின் நாமத்து நிமித்தம் தீர்க்கதரிசி ஏற்றுக்கொள்கிறவன் தீர்க்கதரிசிக்கேற்ற பலனை அடைவான். இந்த பாயிண்ட் மட்டும் கவனிங்க, ரொம்ப அருமையான பாயிண்ட் அது. நீங்க தீர்க்கதரிசி கிடையாது, ஆனால் நீங்க தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொண்டால் அந்த தன்மை உங்களுக்கு வந்துடும். என்ன ஆசீர்வாதம் என்ன? Praise the Lord. என்ன ஆசீர்வாதம்! கெட்டவனோடு சேர்ந்தீங்கன்னா கெட்ட புத்தி வந்துடும். சேராதீங்க, கெட்டவனோடு சேராதீங்க, கெட்ட புத்தி வந்துடும். கெட்டவன்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு. நல்லவரோடு சேர்ந்தால் நல்ல புத்தி வரும். தீர்க்க தரிசனம் உள்ள மக்களோடு ஐக்கியப்பட்டால் நடக்க போற காத்து முன் அறிந்து தேவனை காப்பாற்றுவார். Praise the Lord. இந்த காரியத்தை என்ன சொல்ல, ஒரு ஆவிக்குரிய முறையில ஒரு ஆத்மாவை நீ நேசித்தால் அந்த நேசிக்கிற ஆத்மா மூலமா நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், நீ அனுகூலம் பெறுவாய், நீ விடுதலை பெறுவாய். ஒரு ஆத்மாவை நீ வெறுத்தால் என்ன நன்மை ஒன்று கிடைக்கும்? தேவஜனமே, தேவன் நம்மை ஆசீர்வதிக்க தேவனா இருக்கிறார். தீர்க்க தரிசனம் ஆசீர்வதிக்க தேவனா இருக்கிறார். தீர்க்கமான ஆசீர்வாதம் கொடுக்க தேவனா இருக்கிறார். ஒரே ஒரு வசனத்தை சொல்லி இந்த ரெண்டாவது பாயிண்ட் முடிக்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்கள் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆதலால் கர்த்தர் ஆகாபின் குடும்பத்தாருக்கு விரோதமாய் சொன்ன கர்த்தருடைய வார்த்தைகளில் ஒன்றும் தரையிலே விழவில்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரனாகிய எலியாவை கொண்டு சொன்னதை செய்தார் என்றான். Praise the Lord. எப்பொழுதோ எலியா சொல்லிட்டு கடந்து போயிட்டார். ஆனால் அந்த வார்த்தை, எந்த வார்த்தை, எந்த எலியா தீர்க்கதரிசி என்ன சொன்னானோ அந்த வார்த்தை யாரை கொண்டால் நிறைவேற்று. கவனிங்க, நிறைய பேர் எழுப்புவதற்காக வாழ்ந்திருக்கிறார்கள், நிறைய பேர் எழுப்புவதற்காக ஊழியம் பண்ணியிருக்கிறார்கள். அது மூலமா நாம ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம் தவிர நம்மளால எதுவுமே உண்டாகவில்லை, உண்டாக போவதும் கிடையாது. ஆகவே யாரை கொண்டோ தேவன் ஊழியம் செஞ்சார்ல, அந்த திட்டத்தை யாரை கொண்டு நிறைவேற்றலாம் என்று தேவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க நம்பினா அந்த எண்ணம் உன் வாழ்க்கை நிறைவேறும், உன் ஜீவிதம் நிறைவேறும். என்ன பெரிய பாக்கியம் பாருங்க. ஹல்லேலூயா, praise the Lord. தேவனுக்கு மகிமை. காலகாலமாய் தேவனை சேவித்த மக்கள் அநேகர் உண்டு. அவளை நீ ஏற்றுக்கொண்டால், அவங்களுடைய விசுவாச வழித்தை பின் பின்பற்றினால் உன் வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். உதாரணமாக ஆதியாகமத்துல பிசாசுக்கு தேவன் சாபம் கொடுக்கிறார். ஸ்திரீயின் வித்து அவர் குதிங்கால நீ நசுக்குவாய், அவர் உன் தலையை நசுக்குவார் என்று தீர்க்கதரிசனம்.
பல ஆயிரம் நூற்றாண்டுக்கு பிறகு இந்த வாக்குத்தத்தத்தை மரியாள் மூலமாய் தேவன் நிறைவேற்றுகிறார். மரியாள்ங்கிற ஒரு ஏழை பெண்ணை தெரிந்து கொண்டு அந்த மரியாள் மூலமாய் ஸ்திரீயின் வித்தாக இயேசு கிறிஸ்து உலகத்துல வெளிப்பட்டு சத்துருவின் தலையை நசுக்கிட்டார். எப்படி நிறைவேறுது பாருங்க. அதே மாதிரி தானியேல் புஸ்தகத்துல எழுதியிருக்க பிரகாரமாய் அவன் தானியேல் என்ன சொல்றாருன்னா, எரேமியா புஸ்தகத்தின் மூலமாய் நான் ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன். என்ன கண்டுபிடிச்சேன்? எழுபது வருஷத்துக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை திரும்ப நான் எருசலேமுக்கு கொண்டு வருவேன்னு கர்த்தர் தீர்க்கதரிசி புஸ்தகத்தை எழுதியிருக்க கண்டுபிடிச்சேன். அது எரேமியான்னு எழுதியிருக்கு, தானியேல் புஸ்தகத்தை எழுதியிருக்கு. அப்படி ஜெபம் பண்ணும்போது தேவன் எழுபது வருஷத்துக்கு பிறகு அந்த ஜனங்களை மீட்டெடுத்தார், மறுபடியும் கூட்டி சேர்த்தார். வாக்குத்தத்தம் நிறைவேறும். கடைசி நாட்களிலே எழுப்புதல் ஒண்ணுதான் வழி. எழுப்புதலுக்கு அநேக மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எழுப்புதலுக்கு அநேகர் ஜீவனை கொடுத்திருக்கிறார்கள். எழுப்புதலுக்கு அநேகர் ஊழியம் பண்ணியிருக்கிறார்கள். இந்த கடைசி நாட்களிலே உங்க மூலமா நம் மூலமா அந்த வாக்கு தான் நிறைவேற போகிறது. ஹல்லேலூயா, தேவனுக்கு மகிமை. Praise the Lord. நாம ஏதோ புது காரியம் செய்யணும்னு நினைக்காதீங்க, செய்யணும்னு நினைக்காதீங்க. நமக்கு தேவன் யார் யார் ஊழியம் செஞ்சாங்களோ, தியாகம் பண்ணாங்களோ, அந்த பலனை, அந்த அறுவடையை அறுக்கும்படியாக இந்த கடைசி காலத்தில் நம் மீது இரக்கம் வைத்திருக்கிறார். ஜீவன தேவனாய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. எனவே இப்படிப்பட்ட காரியம் நம் வாழ்க்கையில் பலிக்கும் போது, இப்படிப்பட்ட காரியம் நம் வாழ்க்கையில் நிறைவேறும் போது, நீ அன்னாளை விசுவாசித்தால் உனக்கு தேவன் தீர்க்கதரிசியாக பிள்ளைகளை தருவார். நீ எலியாவை விசுவாசித்தால் அக்கினால் உத்து அருளி பாகாலை அழித்து விடுவார். இயேசுவின் நாமத்தால் ஹல்லேலூயா, Praise the Lord. நீ தானியேலை விசுவாசித்தால் எல்லா வாலிபர்களை காட்டிலும் நீ பத்து மடங்கு சமர்த்தராய் இருக்கும்படியாக உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார், உயர்த்தி வாழ வைப்பார்.